அனைவருக்கும் வணக்கம். உங்கள் சேலம் மதுரகாளி அம்மா தான் நான் பேசுகிறேன். எதுக்கு இப்போ இந்த வீடியோ என்னுடைய ஓன் வாய்ஸில் எதுக்கு நான் போட்டிருக்கேன்னா, அது என்னுடைய வீட்டிலேருந்து போடுறேன், என்னுடைய நைட்டி ட்ரெஸ்லேருந்து போடுறேன். அதையும் நல்லா நான் சொல்கிறேன், கேட்டுக்குங்க. எதுக்குன்னா, நான் இப்போ அர்ஜென்ட்டாக என்னுடைய குருமார்கள் எனக்கு இருக்காங்க இல்லையா, நாங்கள் வந்து ஒரு திருநங்கையில் இருக்கோம். எங்களுக்கு குருமார்கள் பெரியவங்களாக இருக்காங்க. நாங்கள் அவங்களுக்கு கண்டிப்பாக நாங்கள் கட்டுப்பட்டு ஆகணும். ஏன்னு கேட்டால் யாராக இருந்தாலும் சரி, அதுக்கு நாங்கள் கட்டுப்பட்டு ஆகணும். அப்படிங்கும் போது இந்த நான் யார் கட்டுப்படுறாங்களோ கட்டுப்படலையோ அது எனக்கு தேவையில்லை, நான் கட்டுப்பட்டு ஆகணும். ஏன்னா எனக்கு என் குருபாயங்களும் என் குருமார்களும் எனக்கு கண்டிப்பாக தேவை. நான் உங்களுக்கு கண்டிப்பாக நான் மரியாதை கொடுத்தாகணும். என் தனுஜான்னு சொல்லி ஒருத்தங்க என்னை பற்றின வீடியோ போட்டிருந்தாங்க இல்லையா, அது வந்து ஒரு வருஷத்துக்கு முன்ன போட்ட வீடியோ. இப்போ விகே ராக்கர்ஸ் பற்றி ஒரு வீடியோ நான் போட்டிருந்தேன். அதை பற்றி எடுக்க சொல்லிட்டாங்க எல்லாருமே. அந்த வீடியோவை நான் எடுத்துட்டேன். ரெண்டாவது, அந்த ஒரு வருஷத்துக்கு முன்ன போட்ட கதையை நீ பேசியிருக்க கூடாது கண்ணுன்னு சொல்லி என்னை வார்ன் பண்ணாங்க. திட்டுனாங்க கூப்பிட்டு, என் குருபாய்களும் குருமார்களும் திட்டினாங்க. சரிங்கம்மா பாப்பத்தியங்கம்மா, நான் இதுக்கு மேலே அந்த நான் பேச மாட்டேன், அந்த வீடியோவை நான் எடுத்துறேன்னு சொல்லிட்டு நான் அந்த வீடியோவை எடுத்துட்டேன். ஸோ நானும் தனுஜாவும் ஒரே இனம்தான். நானும் திருநங்கை தான், அவங்களும் திருநங்கை தான். அதனால் இந்த ஒரு வருஷத்துக்கு முன்ன போட்ட வீடியோவை நான் இப்போ அதை சொன்னதுனால தனுஜா I'm sorry, சரியா? இதுக்கு மேலே நான் உன்னை பற்றி நினைக்க மாட்டேன். இதுக்கு மேலே உன்னை பற்றி நான் எதுவும் நினைக்கவே மாட்டேன். அனைவருக்கும் வணக்கம்.